Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதீனாம் நவானாம் மிருகாணாம் நவகிரக மண்டலாத் நவகிரக தேவதாபியோ நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற மே மாதம் 5ஆம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. 12 ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு 4 லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கும் 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் 5ஆம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் 159 திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதி அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சிருக்கோம். எல்லாரும் ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள். தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும் குடும்ப பிரச்சனைகள். குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு 2000 ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லா குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம்.
அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலில் நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன். அன்பு நேயர்களே, தமிழ் மாதம் சித்திரை மாதம், சித்திரை மாத ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். முக்கியமாக இந்த வருஷம் பிறந்து இங்கிலீஷ் வருஷத்துக்கு எப்படி நம்ம ஜனவரி மாதம் பிறந்தால் புது மாதம் அப்படின்னு சொல்கிறோம், ஃபஸ்ட்டு மாதம் அப்படின்னு சொல்கிறோமோ, அதே போல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது உலகம் முழுவதும் அது எந்த மதமானாலும் எந்த கலாச்சாரமானாலும் நம்ம தமிழ் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனின்னு சொல்லக்கூடிய இந்த 12 மாதங்களை அடிப்படையாக கொண்டு தான் சூரியன், சந்திரன், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம் எல்லாமே தமிழ் மாதத்தை அடிப்படையாக கொண்டு தான் செய்கிறோம். இங்கிலீஷ் மாதம் வந்து அது ஒரு வெறும் அந்த அக்கௌண்ட்ஸுக்கு மட்டும்தான், அது டேட்டாக்காக தான் நம்ம அந்த இங்கிலீஷ் தேதியை எடுக்கிறோமே தவிர சாஸ்திரம், சம்பிரதாயம், வழிபாடு அல்லது ஒரு பின்பற்றுதல் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நம்ம தமிழ் மாதம்தான் ரொம்ப முக்கியம். அதில் தமிழ் வருஷப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய குரோதி வருஷப்பிறப்பு வருஷம் பிறந்திருக்குது. ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில் 12 ராசி அன்பர்களுக்கும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் போடப்பட்டுள்ளது. ஸோ அதை பார்த்து பயன்பெற்றிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது தமிழ் மாதம் சித்திரை மாத ராசி பலன்கள். சித்திரை மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பார்ப்பீர்களேயானால் செவ்வாய் சனி சேர்க்கை ராசிக்கு காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் செவ்வாய் சனி சேர்க்கை தொடர்கிறது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய கலகங்கள் ஏற்படும், நிறைய திருட்டுக்கள் ஏற்படும். அதே போல் மெயினாக இந்த தொழில் நிறுவனங்கள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு நிறைய அந்த ஏமாற்றங்கள், பாதிப்புகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களே ஏமாற்றிருப்பாங்க, எல்லாம் ஒரு கேஷ்லாம் கொஞ்சம் கேஷியராக ஒப்படைச்சிருப்பாங்க. அவங்களாம் ரொம்ப நிறைய ரகசியங்கள் வெளியே வரும், நிறைய உண்மைகள் வெளியே வரும். அப்படி கூட நம்ம பாசிட்டிவாக சொல்லலாம். அது நீங்கள் அதிகம் நம்பக்கூடிய நபர்களை பற்றிய ரகசியங்கள் அனைத்தும் வெளிப்படும். நான் ரொம்ப நம்பின சாமி அவனை, ஆனால் அவன் இப்படி பண்ணிட்டான், இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரி அது பார்ட்னராக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், லைஃப்பில் லைஃப் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், ஹஸ்பண்டோ அல்லது மனைவியோ அல்லது பிள்ளைகள் கூட. இப்போ நான் போனால் ரொம்ப நான் நம்பினேன், என் பையனை நான் ரொம்ப நம்பினேன், அல்லது என்னுடைய ஸ்டாஃப் நான் ரொம்ப நம்பினேன், ரொம்ப நம்பிக்கையான ஒரு, இப்படிலாம் அந்த சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அந்த உண்மை எப்படி தெரிய வரும் அப்படின்னாக்கா, ஒரு பெரிய கலகம், ஒரு பெரிய யுத்தம் இதெல்லாம் நடந்தாதான் அதுக்கப்புறம் அந்த சண்டை சச்சரவுக்கு பிறகு தான் அந்த உண்மை வந்து வெளியே ஒரு கலகம் பிறந்து வழி பிறக்கும். அதே போல் சுக்கிரன் சூரியன் அல்லது சுக்கிரன் ராகு புதன் இந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு 12வது பாவத்தில் அமைந்திருக்கிறார்கள். அப்போ இந்த சித்திர மாசத்தை பொறுத்தவரையிலே அன்பு நேயர்களே, சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல குருவோடு இணைந்திருக்கிறார். இந்த சூரியன் குரு இணைவு மிகப்பெரிய அரசாங்க பதவிகளை கொடுக்கக்கூடியது, மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த ராஜயோகம் உங்களுக்கு உண்டா என்பதை நாம் பார்த்து விடுவோம். வாருங்கள் அன்பர்களே, சித்திரை மாத ராசி பலன்களை காண்போமாக. அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் சித்திரை மாதம் அதி அற்புதமான மாதம், ஒரு மகிழ்ச்சியான மாதம். நிறைய புதிய புதிய விஷயங்களை எல்லாம் எடுத்து செய்து ஜெயிக்க போறீங்க. மிகப்பெரிய சாதுக்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியாளர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். காரணம், உங்க ஜாதகத்துல உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் கோச்சாரத்துல கன்னி ராசி அன்பர்களே, உங்க ராசியில் கேது பகவான், அந்த கேதுவுக்கு குருவுடைய தொடர்பு கிடைக்க போகுது. நாம கூட சொல்லியிருக்கிறோம், இந்த குரு பெயர்ச்சி பற்றி சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகாரம் மிகப்பெரிய ஆறுதலாக, மிகப்பெரிய மருந்தாக அமையப்போகுது. காரணம் என்னன்னா, இந்த குரு வந்து தான் கன்னிராசியை காப்பாற்றணும், அப்படி ஒரு கட்டாயம். ஆகையினால கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். உங்களுடைய போராட்டங்கள் என்ன, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எந்த மாதிரியான துன்பங்கள் உங்கள்கிட்ட இருக்குது, இது எல்லாமே இந்த நாயடியேன் அறிவேன். அப்போ இந்த சித்திரை மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா, பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அல்லது உங்கள் ராசிநாதன் புதனுக்கு நெருங்கிய நண்பன் அப்படி சொல்லலாம். நெருங்கிய நண்பன். 12ஆம் அதிபதி 8இல் உச்சம் பெறுவது, 12ஆம் அதிபதி 8இல் உச்சம் பெறுவது. அதே சமயம் 12ஆம் அதிபதி 8இல் உச்சம் பெற்று 4 7 கூடிய குருவோடு இணைந்து பாருங்க. அப்ப 4 7 12 அப்படிங்கிறது எல்லாமே கண்டகஸ்தானமாக இருந்தாலும் அவைதான் மறைமுகமான அதிர்ஷ்டம். அந்த 4 7 12 8 என்பது அல்லது 4 7 8 12ங்கிற இந்த 4 ஸ்தானங்களும் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது.
திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த கண்ட்ரியில் நீங்கள் இருந்தாலும், உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், அது தமிழ்நாடா, பாரத தேசமா அல்லது வெளிநாடுகளா, எங்கே இருந்தாலும் சரிதான், 7 12 7 8 12 4 7 8 12 இந்த 4 வீடுகளும் இந்த சித்திரை மாசத்துல வேலை செய்யுது. இதோட கூட 6ஆம் அதிபதியும் இணைந்து கொள்கிறார். 6 8 சம்பந்தப்படுகிறது. அப்போ நான் அடித்து சொல்லுவேன், கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. நிச்சயம் ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உங்களுடைய வெற்றி அமையும். ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் ஜெயிச்சிருவீங்க. ஏதோ ஒரு விஷயத்திற்காக காத்திருக்கிறீங்க, ஒரு நன்மை நடக்கணும், ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, பல நாள் போராட்டம், ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு உயர்வுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. அதுதான் இந்த சித்திரை மாதம் எனதருமை கன்னிராசி அன்பர்களே. எப்படி அமையும்? 8ல் இருக்கக்கூடிய ராசிக்கு 8ல் இருக்கக்கூடிய குரு மறைஞ்சிட்டாரு, அதனால் எதுவுமே நடக்கலை. ஆனால் 12ஆம் அதிபதி போய் அங்கே உச்சம் பெற்று கெட்டவன் கெட்டில் ராஜயோகம். அதான் சூரியன் உங்களுக்கு 12ஆம் அதிபதி, குரு உங்களுக்கு 4 7 கூடியவர், அவரும் அசுபர், போய் 8ல் மறைஞ்சுக்கிட்டாரு. 12ஆம் அதிபதி அங்கே உச்சம் விடுகிறார். அப்போது இவங்க எல்லாரும் கெட்டவங்களாக ஒன்று சேரும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஒரு ப்ளஸ் ஆவதை போல. இது வைகாசி மாதம் இது நடக்காது, சித்திரையில தான் இது நடக்கும். புரியுதுங்களா? சூரியன் அங்கு இருக்கும் வரை கன்னி ராசிக்கு யோகம், அதிர்ஷ்டமான யோகம். நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல யோகம் உங்களுக்காக காத்திருக்கிறது எனதருமை கன்னிராசி நேயர்களே. அப்போ நீங்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியலில் நல்ல பதவிகள்லாம் இருக்கலாம், இல்லை உயர்ந்த அரசாங்க பதவிகள் இருக்கலாம், ஒரு கவர்னர், அதுக்கும் மேலே ஒரு கவர்னராக இருக்கலாம், அதுக்கும் மேலே உயர்ந்த ஸ்தானங்கள் இருக்கலாம், பதவிகளில் இருக்கலாம். அதே போல் அரசு அதிகாரிகள், secretary, chief secretary, IAS, IPS, police, IG, உயர்ந்த பதவிகள் அரசாங்கத்தில் சொன்னால் எல்லாரும் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு பதவிகள், அல்லது ஒரு அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம். அப்போது உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அற்புதமான யோகம், அதிர்ஷ்டமான யோகம். சாமி, அவங்க உயர்ந்த இடத்துக்கு மட்டும் சொல்றீங்களா, நாங்களாம் கஷ்டப்படுறோமே, எங்களுக்கு சொல்லக்கூடாதா? நாங்கள் சாதாரணமாக வெறும் வேலை செய்கிறோம், 10,000 ரூபா சம்பாதிக்கிறேன், மாதம் 30,000 ரூபா சம்பாதிக்கிறேன், அல்லது ஒரு டீ கடை வச்சுருக்கிறேன், ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறேன், எனக்கும் வந்து இங்கே பிஸ்னஸ் நல்லா இல்லை, எங்களுக்கு சொல்லுங்கள் சாமி.
நிச்சயமாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் சித்திரை மாதம் சிறப்பானதாக அமையப்போகுது. நல்ல யோகமான ஒரு மாசமாக அமையப்போகுது. வருமானம் அதிகரிக்கும், தொழில் துறைகள் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், ரொட்டேஷன் நல்ல முறையில் இருக்கும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும். தொழில் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் அமையும் கன்னி ராசி நேயர்களே. அப்போ தொழில் சிறப்பாக இருக்க போது, தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்க போது, வருமானங்கள் அதிகரிக்க போது, மற்ற மாதங்களை தவிர இந்த மாதம் உங்களுக்கு பிஸ்னஸ்ஸு சிறப்பாக இருக்கும் கன்னி ராசியை பொறுத்தவரையில். அப்போ ஒரு யோகம் இருக்குது, அதிர்ஷ்டம் இருக்குது. அது எவ்வளோ உயர்ந்தவங்களுக்கு மட்டும்தானா கிடையாது, உங்களுக்கும் உண்டு. உங்களுக்கும் நல்ல யோகம் உண்டு, நல்ல அதிர்ஷ்டம் உண்டு, ஒரு வளர்ச்சி காத்திருக்கிறது. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு கம்பெனியில் வேலை செய்பவராக இருக்கலாம், அல்லது ஒரு தனியார் துறையில் இருக்கலாம், அல்லது ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம், பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இந்த 4 கிரக சேர்க்கையினால் இந்த கன்னிராசிக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருந்தேன். செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடங்களில் தீ விபத்துக்கள் ஏற்படும் கூட சொல்லியிருந்தேன். கரெக்டாக 2 பேர் நமக்கு ஃபோன் பண்ணாங்க, சாமி நான் இந்த மாதிரி கோவை மாவட்டத்தில் இருக்கிறோம், எங்களுடைய ஷோரூம் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, அதே போல் என்னுடைய கம்பெனியில் ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு சாமி அப்படின்னு சொன்னாங்க. துல்லியமாக இருந்தது சாமி உங்களுடைய கணிப்பு அப்படின்னு சொல்லி அவங்க அதை ரினோவேஷன் செய்து இப்போது அதுக்கான பரிகாரங்களும் பிராயச்சித்த ஹோமங்களும் செய்ய போகிறோம். அப்போ கன்னி ராசி நேயர்களே, இந்த 6இல் இருக்கக்கூடிய சனி செவ்வாய், இதை நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்தவரையில் தடைகள் தடைகள் தடைகள். இந்த சித்திரை மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. இந்த சித்திரை மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அமைய போகுது. உங்கள் ஜாதகமே மாறப்போகுது, யோகமான ஜாதகமாக அமையப்போகுது. நீங்கள் ஒரு சாதாரண ஒரு கூலித்தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, ஒரு கொத்தனாராக இருந்தாலும் மேஸ்திரியாக இருந்தாலும் சரிதான், கூலித்தொழில் அடிமை தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அழுக்குப்பட வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், சட்டையே கசங்காமல் அப்படியே அழகாக உட்கார்ந்து வருபவராக இருந்தாலும் சரிதான். எத்தனையோ அரசியல் தலைவர்களை நாம் பார்க்குறோம், சினிமா துறையை பார்க்குறோம், பத்திரிகை அன்பர்களை பார்க்குறோம், மீடியா துறையில் இப்போ புதுசு புதுசாக யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வராங்க மீடியா துறையில். அன்றைக்கி கூட ஒரு நியூஸ் வாசிக்கக்கூடியவர்கள், பேர் சொல்ல விரும்பலை. அப்போது மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், சேட்டலைட் சேனல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சேனல் வந்து ரொம்ப இப்போ டல்லாக போயிட்டுருக்கு சாமி, அதுக்கான முன்னேற்றம் என்ன சொல்லி இப்போ படிப்படியாக அவங்க சூப்பராக வந்திருக்காங்க. சேட்டலைட் சேனல் நல்லா இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க. அப்போது கன்னி ராசி அன்பர்களே, நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், உத்தியோகமாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம், குரூப் ஆஃப் கம்பெனிஸ், பெரிய தொழில் நிறுவனம் குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம், கார்ப்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம். அதே போல் குடும்ப பிரச்சனைகள், மெயினாக குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், குறிப்பாக மனக்கசப்பு, மன வருத்தம், பிரிவு, அதே போல் வீண் பழி அவமானம். இந்த கன்னிராசிக்கு நம்ம சொல்லியே ஆகணும், வீண் பழி அவமானம், தலைகுனிவு வந்துக்கிட்டே இருக்குது சாமி. வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாலும் அது தலைகுனிவு வந்துக்கிட்டே இருக்குது. வீண் பழி அவமானங்கள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய எனதருமை கன்னிராசி நேயர்களே, இந்த சித்திரை மாதம் ஒரு பிரகாசமான நல்ல எதிர்காலத்தை உங்களுக்கு காட்டப்போகுது. அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கு. அப்போ இந்த வளர்ச்சி உங்களுக்கு நடக்க வேண்டுமா? அந்த நான் சொல்லக்கூடிய அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்கு வேண்டுமா? அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும். எது தடுக்குது? உங்கள் ஊழ்வினை கர்மா தடுக்குது. உங்களுடைய ஊழ்வினை கர்மா தடுக்குது. அந்த ஊழ்வினை கர்மாவை விளக்குவீர்களே ஆனால் நீங்களும் வெற்றியாளர்கள், நீங்களும் ஜெயிக்க பிறந்தவர்கள், நீங்களும் நல்லவர்கள். உங்கள் ஜாதகமும் சிறப்பான யோகமான ஜாதகமாக மாறும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு நிம்மதியை, மன மகிழ்ச்சியை, பெருமையை, சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நமச்சிவாயம். ஜெயவராய். அன்பு நேயர்களே, ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற மே மாதம் 5ஆம் தேதி குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிக முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. 12 ராசி அன்பர்களுக்கும் மேஷம் முதல் மீன ராசி வரை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள், ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய செல்வந்தர்கள் கூட எனக்கு இத்தனை ஆயிரம் கோடி இருக்குது, இத்தனை லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இப்போ இந்த இன்றைக்கி கால சூழ்நிலையில் அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனை, ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை சாமி காமிச்சிருக்கிறார். என்கிட்ட ஒரு 4 லட்சம் கோடி இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுப்போம். அவர்கிட்ட இருக்கோ இல்லையோ நமக்கு தெரியாது. அவர் அரசு அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் இருந்தாலும் அவர்களுக்கு கூட ஒரு பயத்தை கால நேரங்கள் சனியும் செவ்வாயும் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம இந்த கிரக யுத்தம்ங்கிற பதிவில் நம்ம எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். ஸோ மேஷம் முதல் மீன ராசி வரை இருக்கக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கும் 27 நட்சத்திர அன்பர்களுக்கும் மே மாதம் 5ஆம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மிகப்பெரிய யாகம் ஒரு அற்புதமான இடத்துல குருவுக்கு உரிய அங்கே போய் நின்னா குருவும் அவங்க அந்த அங்கே இருக்கக்கூடிய கிரக தெய்வமும் அங்கே இருக்கக்கூடிய ஆச்சாரியரும் மூவரும் 159 திரிகோணம் மாதிரி பேசக்கூடிய தெய்வமாக ஒரு இடத்தை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதி அற்புதமான இடத்துல இந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் நீங்களும் பங்கு பெற வேண்டும். ரொம்ப எளிமையான கட்டணம் தான் வச்சுருக்கோம். எல்லாரும் ஒரு ஏழை கூட கலந்து கொள்ளும்படியாக மிகவும் எளிமையான கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கிறோம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் பங்கு பெறுங்கள்.
தொழிலாகட்டும், தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகட்டும், தொழில் வளர்ச்சி, எல்லா விஷயத்துக்கும் குடும்ப பிரச்சனைகள். குரு இருந்தாருன்னா அவருடைய பார்வை பட்டால் உங்களுக்கு எது பிரச்சனையோ, உங்களுக்கு எது கஷ்டமோ, உங்கள் கஷ்டம் விலகணுமா, உங்கள் பிரச்சனை விலகணுமா, எளிமையான கட்டணம். குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு பார்த்தாருன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டு கடைக்கண் பார்வை பார்த்தா போகிறோம், உங்கள் பிரச்சனை ஓடி போயிடும். எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறீங்க, எவ்வளவோ வீண் செலவு பண்ணுறோம். சாதாரணமாக ஒரு ஹோட்டலுக்கு போனால் கூட ஒரு 2000 ரூபா செலவாயிடுது. அது எல்லாத்தையும் விட கம்மியாக ஒரு கட்டணம் நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஸோ உங்கள் எல்லார் குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு பரிகாரம் தான். அது நீங்கள் நேரில் வர முடியலனாலும் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் பதிவு செய்து உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தலாம். அதே போல் தபால் மூலமாக உங்களுக்கு அந்த கொரியர் மூலமாக உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைக்கப்படும். அந்த யாகங்கள் உங்களுக்கு நேரலையும் நம்முடைய சேனலில் நேரலையும் செய்யப்படும். ஸோ குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்கள் பங்கு பெற வேண்டுமா? கீழே தெரியக்கூடிய அந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய முன்பதிவை செலுத்துங்கள். குரு பார்க்க கோடி நன்மை. குரு தருவார், உங்களுக்கு பலவிதமான யோகங்களையும் உங்களுக்கு தருவார் என்பதையும் சொல்லிக்கொள்கிறேன்.